மத்திய அரசு ஜவுளி பூங்கா அப்பதான் ஏற்றுமதி அப்பதான் ஆர்டர் நிறைய கிடைக்கும் நூல் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வரும் இதையும் செய்யணும் கரண்ட் பில் கண்ட மேலே ஏற்றி வச்சிருக்காங்க நிலை கட்டணம் ஏத்தியாச்சு டிமாண்ட் சார்ஜ் ஏத்தியாச்சு பிக் டிமாண்ட் சார்ஜ் ஏத்தியாச்சு அதற்கு சோலார் திறமை கொண்டு வரணும் ஐயா சோலார் மட்டும் தாங்க மாநில அரசு மேல எப்ப ஏற்றணும் யாருக்கு தெரியாது சோலாருக்கு இன்னைக்கு ஐயா நான் கொடுத்துருக்கிற மனுவில் வந்து நூறு சதவீத மானியம் கொடுன்னு கேட்டிருக்காங்க ஐயாவுடைய மனுவுல

தொழில்துறை அமைச்சரவை நம்ம கிட்ட மாநில அரசு கிட்ட இருந்தாலும் கூட இவங்க வந்து குழந்தை கிள்ளி விட்டு வேடிக்கை பார்க்கிறாங்க ஆனா மாநில அரசை குறை சொல்ல விரும்பலைங்க தப்பு அவர்கள் செய்து இருந்தாலும் கூட நாங்கள் அதை சரி செய்து கொடுத்துட்டோம் குறிப்பாக விசைத்துறையை பொறுத்தவரை கண்ணீர் வரிகள் எல்லா ஊர் எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒட்டச்சல எடைக்கு வரை அடைக்கு போட்டுருக்கீங்க ஒரு இளவரை நீள வரை போட்டுருக்கீங்க அதனால ஐயா நிச்சயமாக செய்து விடணும் அதுக்கு டேரிஃப் ரீசேஞ்ச் பண்ணணும் ஐயா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய டேரிஃப் பதினஞ்சு காசு போவது கீழே கோயில் டேரிஃப் அதை எல்லா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நான் தொடர்ந்து தலைவராக சொல்லுவது நவோதியா பள்ளி வரணும் ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி பணக்காரனுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி கல்வி சமமா இருக்கும் கல்வி சமமாக இல்லை என்றால் அந்த சமுதாயம் சமமா இருக்காது எனக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டை தவிர எல்லா பகுதியிலும் நவோதியா பள்ளி இருக்கு ஒண்ணு மட்டும்

ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவாதிக்கமா நவோதியா பள்ளி எண்பத்தி எட்டாயிரமும் மோடி பணம் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் நூறு சதவீதம் மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும் அதையும் சரி பண்ணி கொடுக்கணும் வரும்போது சதாசிவன் என்ன சொன்னாங்கன்னு இந்த ரூலை பாருங்க எப்படி போட்டு வச்சிருக்காங்க நானும் போய் எம்எல்ஏ கை கால வந்துட்டு யாரும் கொடுக்க மாட்டாங்க அதனால சதாசிவன் உறுதிமொழி கொடுக்க சொல்லி இருக்கின்றார் நீங்கள் வெற்றி பெற செய்தவுடன் ஆறு மாசத்துக்குள்ள இந்த ரூலை போட்டு கொடுத்துறோம் ஐயா அதுவும் நீங்க எடுத்து ஏன்னா சதாசிவன் வந்து

தண்ணி இல்லாம ஜல் செய்ய முடியாது நீங்க தண்ணியும் இருக்கணும் டேங்க்ல ஸ்டோரேஜ் இருக்கணும் பைப்பு போட்டு கொண்டு வரும் இன்னைக்கு திருவண்ணாமலை எல்லாம் போய் பார்த்தேங்க டேங்க் இருக்குது வீட்டுல பைப் இருக்குது ஆனா கனெக்ட் பண்ற பைப்பை தான் போட்டோ எடுத்து பணம் வாங்கி போயிட்டான் டேங்க் கட்டி பைப்பு பைப்பே ஆனா வீட்டுக்குள்ள பைப் இருக்கு போட்டோ எடுத்து ஜல் ஜீவன் கொடுத்தாச்சு பிக் ஏன்னா பாக்குறதுக்கு ஆள் இல்லை நம்முடைய எம்பிஆர் தான் அந்த இடத்துக்கு ஏறி இறங்குவாங்க கேட்பாங்க நீங்க சட்டையை புடிச்சு கேட்பீங்க உங்க அரசு தான் மேல இருக்குது இத கூட செய்ய மாட்டீங்களா உரிமையா நீங்க கேட்பீங்க ஆனா இன்னைக்கு எம்பிக்கள் இல்லாத காரணத்தினால் திமுக கையில குழந்தைகளை தீர்மானம் கொடுத்த மாதிரி தான் நம்ம திட்டங்கள்ல இருக்குது ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி கொடுக்க போல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் அன்பு சகோதர சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் தீர்வு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி ஆட்சியில் அமர வேண்டும் உங்கள் பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நீங்கள் வெற்றி செய்ய வேண்டும் என்று நான் பாட வேண்டுகோள் தாமரை அடிப்படை வசதிகள் எல்லாம் நாங்கள் தீர்ந்து கொடுக்கின்றோம் ஊர் உரு முன்னாடி நான் உத்தரவாதமாக கொடுத்து விட்டு சொல்லுகின்றேன் சதாசிவன் இருக்கு உத்தரவாதமாக கொடுத்து விட்டு சொல்லுகின்றேன் ஒரு வருடத்துல ஒரு வருடத்துல விசைத்தறிகளுக்கு நிரந்தரத்தின் இந்த மாதிரி பண்ண மாட்டேன் எக்ஸ்போர்ட் வந்துடும் நூல் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறோம் கரண்டை சரி பண்ணி கொடுத்துறோம் பழைய படி விசைத்தறிகள் ஓட ஆரம்பிக்கும் விசைத்தறி ஊட்டத்தை எடுத்துட்டு அவங்களுக்கு வேற தொழில் தெரியாது எனக்கு தெரியும் இந்த ஊர் மக்கள் எல்லாம் விசைத்தறி காலையில் மாடு வச்சிருப்பாங்க பால் கலந்து விசைத்தறி ஓட்டுவாங்க சாயந்திரம் ஆண்டு மாதம் கூட முடிக்கிட்டு வருவாங்க இப்படித்தான் அந்த ஊருடைய பழக்கம் விசை தெரியும் எடுக்க முடியாது உங்களுக்கு தெரிந்த தொழிலது அது நிறைவடை தெரிவிக்கிறது நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அதை சரி செய்து கொடுப்பதா உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றேன் ஒரு வருடத்துல நிலைமை தலைகீழமாக மாற்றி காட்டுகின்றோம் நம்ம நன்றி அன்புக்கு மறைந்துடாதீங்க நம்முடைய சின்னம் தாமரை சின்னம் தெப்பு சின்னம் தாமரை என்பதை மறைந்து விடாதீர்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஊர்ல எல்லாருமே பேசியிருக்கமா ஆனா ஆனைமலை நல்லா இருக்கட்ட நம்ம செயல்படுத்த போறோம் ஐயா

அதனால் எல்லா குளங்களுக்கும் முதல் வேலை வந்து நீரை கொண்டு வந்து நட்டு நிலச்சரி நீரை உயர்த்தும் ஐயா பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவா ஆனாமலை நல்லா பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவா இதை ஒரு ஆட்சியால் செயல்படுத்த முடியும் என்றால் அது மோடியால் மட்டும் தான் முடியும் எதையும் செய்து காட்டுகின்றோம் எல்லா பகுதியிலும் இது உத்தரவாதமாக கொடுத்திருக்கின்றோம் ஜஸ்ட் நம்பணும் அண்ணாமலை என்ன சொன்னா செய்வது மூன்று வருடமாக நீ பார்த்துக் கொண்டிருக்கின்ற

அதனால நீங்க கிட்ட வேலை வாங்கணும் நீ ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு வேலை வாங்கணும் பெண் அடிக்கணும் இதை சரி பண்ணி கொடுங்க போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க இதை சரி பண்ணுங்க விசை தனியா செய்யாம இருக்கிறீங்க ஜவுளி பூ வாங்க ஆரம்பிங்க அப்படித்தான் நம்ம ஜனநாயகத்துல மக்கள் வேலை வாங்கணும் இந்த எம்பி ல ஜெயிச்சோம் எஸ்கே அஞ்சு வருஷம் கழிச்சு குளிங் கிளாஸ் போட்டு மறுபடியும் வர்றாங்க ஓட்டு போடுங்க அப்படி அந்த மாதிரி நம்ம செய்ய முடியாதுங்க ஐயா அதனாலதான் நாம் போடுகின்றோம் என்று தெரிந்தவுடன் கம்யூனிஸ்ட் கட்சிக்காக எம்பி எஸ்கே நமக்கு இந்த வேலையே வேண்டாம் அதனால அன்பு சகோதர சகோதரிகளை உங்கள் அன்பு தம்பியாக உங்கள் வீட்டு பிள்ளையாக வைக்கக்கூடிய வேண்டுகோள் உறுதியாக நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்றமும் நானூறுல ஒன்றாக இருக்க வேண்டும் வேலையை செய்து கொடுப்பது என்னுடைய பொறுப்பு ஒரு அன்புக்கு நன்றி வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு இனி பயம் எதற்கு